வணக்கம் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம மாரியப்பண்ண தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அடி உரம் கொடுத்துருக்கோம். இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூவெலாம் வந்து ரொம்ப பூக்களை, போன வருஷம் காயெல்லாம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்ட்டு சொன்னாங்க. நம்ம தோட்டத்தில் வந்து எப்படி என்னென்னு பார்த்துட்டு உரம் கொடுங்க, நாங்கள் வாங்கி வைக்கிறோம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பார்த்துட்டு இந்த மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு வருஷம் ஆகுது இந்த மரம் வச்சு. வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மகசூல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து அடி உரம் கொடுத்துருக்கோம், புவஸ்டாவும் க்ரோ மேஜிக்கும் கொடுத்துருக்கோம். சரின்னு சொல்லி வாங்கி வைக்கிறேன்னு சொல்லி அவங்க வச்சாங்க. வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூ பூத்துருக்கு. தோட்டத்துக்காரர் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாலு வருஷம் ஆகுது மரம் வச்சு இந்த மாதிரி பூவை வந்து நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போ தான் நல்லா பூத்துருக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த தோட்டத்துக்காரர் ச சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இருக்கிற அண்ணன் சொல்லுவார், நீங்களே கேளுங்க என்ன சொல்கிறாருன்னு நீங்கள் கேளுங்க. நான் அந்த தோட்டத்தில் வந்து மொதல் இருந்ததுக்கு இப்போக்கி எப்படிங்கண்ணா இருக்குது சொல்லுங்கள்.
மொதல் இருந்ததுக்கு காய்ப்பு நல்லா பிடிக்காம இருந்தது.
ஆ
நீங்கள் உரம் கொடுத்து நீங்கள் உரம் கொடுத்ததுக்கு பிற்பாடு இப்போ நல்லா பூ நல்லா எடுத்துருக்குது, பிஞ்சு நல்லா பிடிச்சிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
அவர் எங்கள் ஓனர் எப்படி உன்னை நம்பி தான் நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார்.
ம்
ஆ நான் கொடுக்குறேன் சொல்லுங்கள், எங்கள் சொந்தக்காரங்க தான் அப்படின்னு அவர் சேர்ந்து உன்னை நம்பி எனக்கு கொடுத்துட்டாரு. இப்போ பூ நல்லா எடுத்துருக்கனால பார்த்து இதை பார்த்து அடுத்து வந்து ரொம்ப தீவிரமாக கேட்குறாங்க.
சரிங்க
இந்த மாதிரி பூ நல்லா எடுத்துருக்குது, காய் பிஞ்சு எடுக்குது, அந்த அக்கிரி என் நம்பரை கொடுன்னு என்னை கேட்டாங்க. நான் சரி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நான் சரி அது மாதிரி எனக்கு கொடுன்னு நேற்று ரெண்டு நாளாக வந்துட்டு போனாங்க.
சரிங்க
நீங்கள் வரல, நம்பரை வாங்கி கொடுக்குறேன், உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரிங்க சரி சரி சரிங்க
இந்த போட்டு மொதல் இருந்துக்கா இந்த ஒரு நல்லா மாதம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ம்
அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஓனர் வந்து பார்த்தாரு, பார்த்துட்டு நல்லா நல்லா இருக்கு மாதிரி பாருங்க.
சரிங்க
சரி அடுத்து ஒரு மருந்து அடிக்கணும்னு சொன்னாங்க, அடிச்சிடலாம், காய் நல்லா இருக்குது, பிஞ்சு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனார்.
சரி சரிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்த்திங்கன்னா இப்போ தான் கடுகு மாதிரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மிளகு மாதிரிக்கும் இப்போ தான் பிஞ்சு வைக்குது.
ஆ
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூவு பூராமே வந்து காயாக மாறிச்சுன்னா இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா காய் காய்க்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மரமே தாங்காது, அந்த அளவுக்கு வந்து பூ வச்சுருக்குது. தோட்டத்துக்காரர் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆமாம்.
அவரும் வந்து முத்துக்குமார் சார், அவர் பேர் வந்து முத்துக்குமார், அவரும் அவர் ஃப்ரெண்டுக்கெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அவரும் ரெண்டு பேர்த்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த நம்ம தோட்டத்தில் இப்படி இருக்குது, நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தியிருக்காரு. அவரும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி ரெண்டு பேரும் வாங்கி போட்டிருக்காங்க. வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சார் முத்துக்குமார் சொ சொல்லி ஒரு நம்பிக்கையில் நாங்களும் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டிருக்காங்க. நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா.